ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. இப்போ உங்க லைஃப்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. உங்க மனசுலாம் வந்துட்டு அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லதா இருந்தா சந்தோஷம், பட் ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுப்போமே. இதுல இருந்து நீங்க இப்ப மீண்டு வெளில வரணும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்க, மீண்டு வெளியே வரணும் அப்படின்னா நான் சொன்னது பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா அதுல இருந்து உங்களால மீண்டு வர முடியும். இதை தான் என் லைஃப் கோச் பசங்களுக்கு நான் சொல்லுவேன். அவங்க அதை பண்ணி எத்தனையோ பேர் அதுல இருந்து மீண்டு வெளில வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எடுத்துக்கோங்க, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச கடவுள், அந்த கடவுளுக்குன்னு ஒரு நாமம் இருக்கும்ல, நாமம்னா பேரு இல்ல, அந்த கடவுளுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும்ல, அதை விடாம சொல்லுங்க. ஓகே, எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் இறைவனுடைய நாமத்தை அவங்கள நம்பி சரணாகதி மனப்பான்மையோட, இறைவா நீதான் என்னை காப்பாத்தணும், வேற வழியே இதுக்கு இல்ல அப்படின்ற எண்ணத்தோட சரணாகதி அடைஞ்சு அவங்களுடைய பேரை நீங்க சொல்ல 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 அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பா சொல்யூஷன் கிடைக்கும். Thank you, thank you, thank you universe.